கிருபாந்தர பலி. பேர்பட்ட பலியை நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம். அவர் பிள்ளையே கொடுத்தாரு, நம்ம கொடுப்போமானா? நிச்சயமா இல்ல, முடியாது. ஏன்னா மனுஷர்கள். இப்ப பிதாவாகிய தேவன் நம்ம மேல் அன்பு வைத்த நிமித்தம் அவருடைய பிள்ளையை நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். அருமையான வார்த்தை 9வது வசனத்துல, நான் பிழைத்திருக்கும்படி, நான் நல்லா இருக்கணும், நான் சாவாம இருக்கணும் அப்படின்றதுக்காக, நான் பாவத்துல இருக்கக்கூடாது என்பதற்காக அவருடைய பிள்ளையை நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். பார்க்கிறோம். அந்த கொடுத்த விஷயத்துல பார்க்கிறோம். இந்த கொடுக்கறதுல அன்புல ரெண்டு காரியம் சொன்னேன். ஒண்ணு கொடுக்கிறது, ரெண்டாவது மன்னிப்பு. அப்ப கொடுக்கிறது குறிச்சு பார்த்துட்டு யாரெல்லாம் கொடுத்தாரு பிதாவாகி தேவன்னா, அவருடைய பிள்ளையை நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்தது மாத்திரம் இல்ல, பாவங்கள் எல்லாரும் 11ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க,
பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால்
நாமும் அவர் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம்.
பார்க்கிறோம். நம்ம ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூர்ந்து எப்படி இருக்கிறோமா?
கடனாளி.
கடனாளியா இருக்கிறோம். அவர் இதே போல உன் பிள்ளைய கொடுன்னு சொல்லல, அன்பு செலுத்தியா. ஒருவருக்கு ஒரு எப்படி செலுத்தணுமா?
அன்பு.
அன்பு செலுத்துங்கயா, அது உங்களுக்கு கடனா இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல எப்படியாய் வாசிக்கிறோம். ரோமர் 5:8,
நாம் பாவிகளாய் இருக்கையில்
நம் பாவிகளாய் இருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். அப்படிதான் வெளிப்படுத்தினாரையா. முதல்ல பார்த்தோம், ஒரு பிள்ளையை கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம். எங்க சொல்ற, அவர் நம்மேல் நம் பாவிகளாய் இருக்கையில். பாவம் செய்யலன்னு யாருன்னா நம்மளால சொல்ல முடியுமா ஐயா? முன்னாடி செஞ்சிருப்போம், இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சிருப்போம். அப்படியாய் பாவம் நம்ம வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற நம்மளை பார்த்து சொல்றாரு, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்து தேவன் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார், விளங்க பண்ணினார். பாரு, விளங்க பண்ணினார்னா பப்ளிக்கா எல்லாருக்கும் காட்டுங்க, டேய் நீ பாவிடா, உனக்காக என் பிள்ளைய நான் என்ன பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன், மனசை மாத்திக்க, என் மேல அன்பு வை, நீ கடனாளியா இருக்கிற என்பதை தேவன் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப பாக்குறோம், டேய் என் புள்ளையே நான் கொடுத்தேன்டா, அன்பு செலுத்தியா பிறருக்காக பார்க்க என் பிள்ளைய நான் கொடுத்தேன், நீயும் மற்றவர்களுக்காக நல்ல இவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு எச்சரிக்கிறார். கடனாளியா இருக்கிற அன்பு செலுத்துக்கு நாம கடனாளி அன்பு கொடுக்கணும்யா. இந்த வாழ்க்கையில பார்க்கிற அன்புக்கு அன்பு கொடுக்கிற மக்களை அதிகமாக பார்க்க முடியல. அவனுக்கே நான் செய்யணும், அவனுக்கே நான் பண்ணணும் அப்படி வாழ்க்கையில நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பார்க்கிறோம். வேத வசனம் சொல்கிறது போல மத்தியில வாசிக்கிறோம். உங்களையே நீங்க சிநேகித்தா உங்களுக்கு பலன் என்ன? மற்றவங்களை சிநேகிக்கணும், மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தணும், மற்றவங்களுக்கு அன்பு கொடுக்கணும். அவங்க நிறைய பேர் அன்பு செலுத்தாம எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு உருன்னு இருப்பாங்க. நான் அன்பா தான் பேசினா என்ன அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எப்ப அவங்க சில பேர் மூஞ்ச பார்த்தா சாந்தமா இருப்பாங்க, பேசணும்னு தோணும். அன்பா இருக்கிறீங்க, எவ்வளவு மூஞ்சி பிரகாசமா இருக்கு. அன்பு வெளிப்படுத்தினாதான் அந்த மூஞ்சி பிரகாசமா இருக்கும். அப்படியா கர்த்தருடைய வார்த்தையை நீங்க பார்க்கிறோம். முதலாவது கொடுக்கறத பார்த்து, இரண்டாவது காரியம் மன்னிக்கிறதை குறித்து பார்க்க போறோம். மன்னிக்கிறதுனா எப்படியா மன்னிக்கிறது? பேதுரு கேட்கிறார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21 22 வசனங்களை வாசிக்கும் பொழுது, 21, மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21 22 வசனங்கள்.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால்,
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, இங்க பார்க்கிற என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தர மன்னிக்கணும்?
குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
7 தரம் மட்டுமோன்னு கேள்வி கேட்கிறான் என்று கேட்டான் அப்படின்னு கேட்க மாட்டேன். பாக்குறங்க, ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல பேதுரு வந்து கேட்கிறாரு, பா என் சகோதரன் என்ன குற்றம் சுமத்துறான். இங்க பாக்குற ஒரு காரியத்தை அங்க பாக்குறேன், நான் எடுத்துக்கொண்ட காரியம் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து. ஐயா, விரோதமாய் குற்றம் செய்யறவங்கள நம்ம மன்னிப்போமா? அவன் இப்படி பண்ணிட்டானே என்ன, அவன் இப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு அவன் மேல நம்ம என்ன பண்ணுவோம்னா விரோதம் காட்டுவோம். ஐயா காட்டுவோமா காட்ட மாட்டோம்? கண்டிப்பா காட்டுவோம், ஏன்னா மனுஷன் நம்ம. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஐயா பாக்குற என்ன குற்றம் சுமத்துறான், நான் என்ன பண்ணணும், நாம எப்படி மன்னிக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது 7 தரமோ அப்படின்னு சொல்லி பேதுரு கேட்கிறான். அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையை சொல்றாரு.
அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல,
அதற்கு இயேசு 7 தரம் மாத்திரமல்ல,
7 70 தரம் மட்டும்.
7 70. நாங்க பைக்ல வரும்போது ஐயா நாங்க பேசிட்டே வந்தோம், மன்னிக்கிறது குறிச்சு பேசிட்டு வந்தோம். நான் எடுக்க மெசேஜ் ஐயா சொல்லிட்டேன் அந்த ஒரு பாயிண்ட, 7 × 70 எவ்வளோ ஐயா?
90.
490 முறை மன்னிக்கணுமா? நம்ம ஒரு வாட்டி மன்னிக்கிறதே கஷ்டமா இருக்குது. இங்க 7 இல்ல, 7 70 முறை மன்னிக்க வேண்டும். அதுவும் 7 என்பது ஐயா சொன்னதுமா சமீபத்தில் சொன்ன.
சுத்த ஜோதியே விழும் சுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நீச பாவி நானையா, தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரோக்கிய வேளையில் ஆடிய நித்தம் வாரீரோ. ஆரோக்கிய வேளையில் ஆடிய நித்தம் வாரீரோ. வரம் தந்தையே எந்த உள்ளத்தை யாரும் காண உள்ளலங்கோலத்தை. வரம் தந்தையே எந்த உள்ளத்தை யாரும் காண உள்ளலங்கோலத்தை. மனநொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகின்றேன். மனநொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகின்றேன். பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரோக்கிய வேளையில் ஆடிய நித்தம் வாரீரோ. ஆரோக்கிய வேளையில் ஆடிய நித்தம் வாரீரோ.